உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
குடியரசு தின விழாவை ஒட்டி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஆளுநர் மாளிகையிலிருந்து தேநீர் விருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் அந்த அழைப்பை புறக்கணித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். தவெக தேநீர் விருந்தை புறக்கணித்ததற்கான காரணம் என்ன, விவரங்கள் என்னென்ன?
தமிழக ஆளுநருடைய தேநீர் விருந்துகள் விருந்துல தமிழக வெற்றி கழகம் சார்பில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என தற்போது கட்சி தலைமையின் தரப்புல தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குடியரசு தினத்தையொட்டி ஆளுநர் மாளிகை தரப்புல தமிழக வெற்றி கழகத்திற்கு தேநீர் விருந்துல பங்கேற்குமாறு அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் தேநீர் விருந்துல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் யாரும் பங்கேற்க போவதில்லை என கட்சியின் தலைமை தகவலை வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இன்றைய தினம் இன்று மாலை நடைபெறக்கூடிய ராஜ்பவனில் நடைபெறக்கூடிய அந்த தேநீர் விருந்துல பங்கேற்க போவதில்லை என தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தற்போது தமிழக வெற்றி கழகமும் இந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கட்சியின் தலைமையின் தரப்புல கட்சி சார்ந்த யாரும் இந்த தேநீர் விருந்துல பங்கேற்க போவதில்லை என தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி தாயுமானவன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.